முத்திரை என்ற ஒரு மகத்துவமான விஷயத்தை நாம் செய்வதன் மூலமாக நம்ம தேகத்தில் ஆரோக்கியத்தன்மையும் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை உள்வாங்கி நம் வாழ்வை நல்முறைப்படுத்தக்கூடிய அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முறையில் நம் சித்தர்கள் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த சித்தர்களுடைய வழியில் வந்தது தான் அந்த முத்திரை பயிற்சி அப்படிங்கிறது. இந்த முத்திரையை வைத்தியத்திற்கு முத்திரை வைத்தியம்னு சொல்கிறாங்க, வழிபாட்டிற்கு முத்திரை வழிபாடுன்னு சொல்கிறாங்க. அதில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயில் விக்கிரகத்திலிருந்து எல்லாத்துலேயும் முத்திரையை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக செதுக்கி வச்சாங்க. நம்முடைய விரல்கள் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளும், நம் விரல்களுடைய சக்கரங்களை ஆதார சக்கரங்களும், நம் விரல்களில் இருக்கக்கூடிய கோள்களின் தன்மைகளும், நம் கையில் இருக்கக்கூடிய கோள்களின் தன்மைகளும், இதெல்லாமே நமக்கு தெரிய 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 அதனை நாம் முறையாக எடுத்துகிட்டு போகும்போது, பயிற்சி மூலமாக எடுத்துகிட்டு போகும்போது என்ன நடக்குதுங்கிறத உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கலாம். முத்திரைகள் பிடிப்பதன் மூலமாக கிடைக்கிற நன்மைக்கு நம் விரல்கள் எப்படி உபயோகப்படுது அப்படிங்கிற விஷயத்தில் நம்முடைய சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அந்த 5 சக்கரங்களை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நம்ம கை விரல்களில் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த 5 சக்கரங்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா கழுத்திலிருந்து நம்மளுடைய ஆசன வாய் அடி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் இருக்கக்கூடிய 5 சக்கரங்கள் தான் மெயினாக பிரதானமாக இந்த உலக வாழ்க்கை புற வாழ்க்கைக்கு தேவையான 5 சக்கரம். இந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய 2 சக்கரம், ஒன்று ஆக்னேயா, அதுக்கப்புறம் சகஸ்ராரம். இந்த 2 சக்கரமும் ஞான மார்க்கத்திற்கானது. அதனால தான் சிரசே பிரதானம் சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதில் காரைக்கால் அம்மையார், ஔவையார் அவர்களெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த சிரசை பற்றி பெருமையாக பேசியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தில் நம்முடைய இந்த 5 சக்கரங்களை பஞ்சபூதம் அந்த நிலத்தோடு இணைஞ்சு நம்ம செயல்படக்கூடிய அந்த 5 சக்கரங்கள் விரல்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்மளுடைய கட்டை விரலில் இருக்கக்கூடிய சக்கரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மணிப்பூரக சக்கரம். இது உங்களுக்கு தெரியாது, நான் பிக்சர் போட்டுறேன். சரிங்களா? மணிப்பூரக சக்கரம். அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல் இருக்கிற சக்கரம் அநாகதா சக்கரம். அதுக்கப்புறம் நடுவில் இருக்கிற சக்கரம் பார்த்திங்கன்னா விசுக்தி சக்கரம். அதுக்கப்புறம் மோதிர விரல் இருக்கிற சக்கரம் மூலாதார சக்கரம். சுண்டு விரல் இருக்கிற சக்கரம் பார்த்திங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரம். அப்போது மோதிர விரலுங்கிறது மூலாதார சக்கரமாகவும், சுண்டு விரல் அப்படிங்கிறது சுவாதிஷ்டான சக்கரமாகவும், நடுவிரல் என்பது விசுக்தி சக்கரமாகவும், ஆள்காட்டி விரல் என்பது அநாகத சக்கரமாகவும், கட்டை விரல் என்பது மணிப்புர சக்கரமாகவும் செயல்படுவதாக நம் முன்னோர்கள் குறிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி விரல்களில் சக்தி நிலைப்பாடு இயங்குறதுனால தான் நாம் முத்திரை பிடிக்கும் போது அந்த சக்கரங்களோட சக்தி நிலைப்பாடும் அதிகமாகுது. அதனால் அந்த காரணத்தினாலேயே நாம் தியானம் செய்யும் போது மறக்காமல் முத்திரைகளை பிடிச்சிட்டு போகிறோம். ஸோ 5 விரலையும் நம்மளுக்கு 5 விதமான சக்கரங்கள் இருப்பது உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? கைகளுக்குள்ள இருக்கக்கூடிய கோள்களை விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் பஞ்சபூத சக்தி நம்ம விரல்களோட சேர்ந்துருக்கிறதுனால தான் அந்த பஞ்சபூத தன்மையை இணைக்கும் போது நமக்கு சக்தி நிலைப்பாடு வேலை செய்யுது. அதில் ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு பூதம் இருக்குது.
அதில் கட்டை விரல் அப்படிங்கிறது நெருப்பு பூதமாகவும், ஆள்காட்டி விரல் அப்படிங்கிறது உங்களுக்கு காற்று பூதமாகவும், நடுவிரல் அப்படிங்கிறது ஆகாய பூதமாகவும், மோதிர விரலுங்கிறது நிலபூதமாகவும், சுண்டு விரல் என்பது நீர் பூதமாக இருந்து செயல்படுது. அதனால தான் யாராவது பசங்க யூரின் போகிறாங்கன்னா எப்படிம்பாங்க, அப்படி இயற்கையாகவே நமக்கு விரல் வந்து தானாகவே அப்படி போகும். காரணம் என்ன அப்படின்னா அந்த பூதம் அங்கிருந்து வேலை செய்யறதுனால எடுத்த உடனே அப்படி காமிக்குது. அப்படி ஒவ்வொரு பூதத்தினோட தன்மையுமே நம் முன்னோர்கள் வந்து விரலுக்குள்ளேயே கண்டுபிடிச்சி அடக்கி அதனை நாம் கட்டுப்படுத்துகின்ற பொழுது அல்லது மேம்படுத்துகின்ற பொழுது குறைக்கும் போது நம்ம உடம்போடைய ஆரோக்கிய தன்மைங்கிறது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வெளிப்படுத்தி சொல்லக்கூடியது தான் இந்த பஞ்சபூத தன்மையுடைய முத்திரை வெளிப்பாடு. சரிங்களா? அதுக்கு நீங்கள் இந்தந்த விரல்களை சேர்க்கும் போது உங்களுக்கு அந்தந்த பூதங்கள் வந்து வேலை செய்ய தொடங்கும். அந்த பூத இணைவுனால நம்ம உடம்புல தேகத்தில் ஆரோக்கியம் வந்து வேலை செய்ய தொடங்கும். கைக்குள்ளேயே வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, குறிச்சு வச்சுக்கிறாங்க. இந்த குறியீடுகளால் இருக்கிறதுனாலையும் நம்ம முத்திரை பிடிக்கும்போது உங்களுக்கு சக்தி நிலைப்பாடு இந்த உள்ளங்கை இப்படி வச்சுலாம் அப்படிலாம் பிடிப்போம். அப்படிலாம் பிடிக்கும்போது சக்தி நிலைப்பாடு வந்து அதிகமாகிறதுக்கு காரணம் இருக்குது. சரிங்க. எப்படி இப்படி உள்ளங்கையில் பிடிச்சிருக்காங்கன்னா முன்னோர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த மேலே இருக்கக்கூடிய பலவிதமான கோள்களுடைய கேலக்சியில் இருக்கக்கூடிய பலவிதமான கோள்களில் ஒரு 9 விதமான கோள்கள் எடுத்தால் 2 கோள்களை வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகமாக வச்சு அதை குறிப்பிடாமல் 7 இயங்கக்கூடிய கோள்கள் வந்து வரக்கூடிய சக்தி மூலமாக நம்ம உடல் இயக்கம் வந்து இயங்கிட்டு இருக்குது, 7 ஆதாரத்துக்கு தொடர்பு இருக்குது, தொடர்போடு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த 7 ஆதாரம் சம்பந்தப்பட்ட 7 கோள்களை மட்டும் நம்மளோட உள்ளங்கையில் நிரூபித்து வச்சுருக்காங்க. சரிங்களா? இது போக நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்கும். அதெல்லாம் நம்ம தேடி தேடி பார்க்கும்போது அடுத்து பார்த்துக்கலாம். ஸோ முத்திரைகளில் இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுக்கரமேடுன்னு சொல்லுவோம். சரிங்களா? சுக்கரமேடு இந்த ஓரம் இருக்கு இல்லையா, இந்த ஓரத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா சந்திரமேடு. அதுக்கப்புறம் இந்த பள்ளத்துலேருந்து இப்படியே இந்த மேடு வரைக்கும் போதில்லை, இங்கேருந்து அப்படியே இது மேடு வரைக்கும் போதில்லை, இது பூராமே செவ்வாய். அதில் வந்து செவ்வாய் உள், செவ்வாய் நடு, செவ்வாய் வெளி அப்படின்னு சொல்லிட்டு மேல் செவ்வாய், உள் செவ்வாய், வெளி செவ்வாய் சொல்லி செவ்வாயை வந்து குறிச்சிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சின்ன மேடு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து குருவோடது. நடுவர்களுக்கு கீழே இருக்கு இல்லையா, அது வந்து சனியோடது. மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது வந்து சூரியனோடது. அதே மாதிரி சுண்டு விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது புதனுடையது. வந்து அஞ்சலி முத்திரை. இதை வந்து ஆத்மாஞ்சலி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சலி முத்திரையை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு நீங்கள் யாருக்காவது நன்றி சொல்லாமல் விட்டிருந்தால் அந்த நன்றி அவர்களுக்கு போய் சேரும். அந்த நன்றி சொல்லும் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதுக்கு நிம்மதி கிடைக்கிறது, ஈர்ப்பு சக்தியை அதிகமாக கிரகிச்சு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த முத்திரை தான் இந்த அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது. இதை ஆத்மாவுக்கே நம்ம வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய நிலைமை இருக்கிறது. அதனால தான் ஆஞ்சநேயர் என்ன பண்ணுவார்னா இந்த அஞ்சலி முத்திரையிலேயே அப்படி நிற்பார், ஆத்மாஞ்சலி முத்திரையிலேயே நிற்பார். அப்போ என்ன அர்த்தம், ஆத்மாவை எப்போதுமே மதிப்போடு பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த ஆத்மா அஞ்சலி முத்திரை அப்படிங்கிறது. இது நிறைய விக்கிரகங்களை நீங்கள் கோயிலில் பார்க்கலாம். ஆஞ்சநேயரை தாண்டி நிறைய விக்கிரகங்கள் வந்து இப்படி தான் நிற்கும். அப்போது நெஞ்சுக்கு நேராக நம்ம வந்து இப்படி வச்சு வணங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். நம்ம தமிழர்கள் அதனால தான் இந்த வணக்கம்ங்கிற முறையை கொண்டு வந்தாங்க. இதை செஞ்சு பயனடைங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது இதை செய்யுங்க. முடிஞ்சால் இரவு படுக்கும் போதாவது இதை ஒரு 5 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் 1 நிமிஷமாவது செஞ்சுட்டு நீங்கள் உறங்குனீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். முத்திரைகளை நம்ம வீட்டிலேயே இருந்து எந்த இடத்துல நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த இடத்துல இருந்து நம்ம பிடிச்சி அமர்கின்ற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த சக்தி நிலைப்பாடு அதிகமாக நமக்குள்ளே வேலை செஞ்சு நம்மளை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதற்கான ஒரு வெளிப்பாடு தான் இந்த முத்திரை சேனலில் உங்களுக்கு தேவையான முத்திரை பயிற்சியை கொடுக்கறதுக்கான விஷயத்தை முழுக்க சொல்லிட்டு வரேன். நீங்கள் இந்த சேனலை மட்டுமே பார்த்துட்டு அப்படியே பயிற்சி பண்ணாலும் பயிற்சி பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோடு சேர்ந்து அந்த பயிற்சியில் இன்னும் இதை தெளிவாக வந்து ஆன்லைன் மூலமாக, கிளாஸ் மூலமாக, வகுப்பு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலுமே நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கிட்ட வந்து கற்றுக்கனாலும் கற்றுக்கலாம், சரிங்களா? அதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். நீங்கள் அதை எடுத்து அது மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு அதுக்கான விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு கட்டணத்தை செலுத்தி கற்றுக்க முடியும். இந்த முத்திரைக்காக தனியாக கொண்டு வரதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க முத்திரையை மனுஷன் வந்து உணர்ந்து செயல்படுறதுக்காக தான். பயிற்சி செய்ய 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 முத்திரையோட அதிசயத்தை நீங்கள் வந்து சூப்பராக உணர்ந்து புரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து பாருங்கள். நான் முத்திரையும் எப்படி வேலை செய்யும், அந்த முத்திரை வந்து வேலை செய்வதற்கான காரணம் என்ன, இது உடலில் வந்து எங்கே வேலை செய்யுது, இதை செய்வதன் மூலமாக நமக்கு எந்த அளவுக்கு நோய்த்தன்மையிலிருந்து விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு பரப்பிக்கிட்டே வருவோம், சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். எந்த சூழ்நிலை இருந்தாலும் முத்திரை பிடிக்கும்போது எந்த விதமான உங்களுக்கு பக்க விளைவும் கிடையாது. ஆனால் முத்திரைகளையும் கூட நாம் எந்த முத்திரை எப்போ செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னு ஒரு கால அளவு இருக்குது. அப்படி இல்லை ஏன் இந்த கால அளவு செய்யணும், ஏன் இந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லும்போது தானாகவே உங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் வந்து உண்மையை சொல்கின்ற பொழுது உண்மையை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். இல்லையா? முன்னோர்களை ஆராய்ச்சி பண்ண விஷயத்தை நான் படித்த ஏடுகளிலிருந்தும் எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களிருந்து என்ன பண்ணேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்த விஷயம், சரிங்களா? ஸோ அதற்கு எல்லா குருமார்களுக்கும் நன்றி கொடுக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு முத்திரையில் நாம் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.